பணப்பிரச்சனையை தீர்க்கும் வராஹி அம்மன் பங்குனி panjami வழிபாடு பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வசந்தமான வாழ்க்கையை தரக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவர் தான் வராஹி அம்மன். இந்த வராஹி அம்மனை வழிபாடு செய்வதற்கு panjami திதி என்பது மிகவும் உகந்தது. நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பு மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்றாலும், மென்மேலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக வேண்டும் என்று நினைத்தாலும் வளர்பிறை பஞ்சமியில் வராஹி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வளர்பிறை panjami நாளன்று எந்த முறையில் வழிபட்டால் பணம் தொடர்பான பணம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்றுதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். உக்ர தெய்வமாகவும் அதே சமயம் விஷ்ணு பகவானின் அவதாரமான வராக மூர்த்தியின் அம்சம் பொருந்திய தெய்வமாகவும் திகழக்கூடியவர் தான் வராஹி அம்மன். சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடியவர். இவரை முழு மனதோடு நம் சரணாகதி அடைந்து வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்வில் எதிரிகளின் தொல்லை என்பது இருக்காது. எதிரிகள் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் எதுவெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ, நம்மை முன்னேற விடாமல் எதுவெல்லாம் தடுக்கிறதோ அவை அனைத்தும் காணாமல் போய்விடும் என்றே சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை panjami என்பது ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி காலை ஏழு நாற்பத்தி ஐந்து தொடங்கி மறுநாள் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி விடியற் காலை நாலு மணிக்கு நிறைவடைகிறது. அதனால் panjami வழிபாட்டை செய்பவர்கள் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி இந்த வழிபாட்டை செய்து விட வேண்டும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு உகந்த நேரம் என்று பார்த்தால் மதியம் ஒன்று மணி இருந்து இரண்டு மணி அல்லது மாலை நேரத்தில் வழிபாடு செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் மாலை ஆறு மணிக்கு மேல் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். வீட்டில் வராஹி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை சுத்தம் செய்து படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். வராஹி அம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் ஏற்றலாம், அல்லது ஐந்து முக தீபம் ஏற்றுவதாக இருந்தால் ஏற்றலாம், அல்லது ஐந்து அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் நல்லதுதான். இவை மூன்றில் எது தங்களுக்கு வசதியாக இருக்குமோ அதை நீங்கள் செய்யலாம். அதேபோல் வராஹி அம்மனுக்கு நெய்வேத்தியம் தங்களால் இயன்ற மாதுளம்பழம், கிழங்கு வகைகள், பானகம் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை வைக்கலாம். வராஹி அம்மனுக்கு முன்பாக ஒரு சிறிய தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தட்டில் மேல் பச்சரிசியை பரப்பிக் கொள்ளுங்கள். அந்த பச்சரிசிக்கு மேல் ஒரு குண்டு மஞ்சளை வைக்க வேண்டும். இந்த குண்டு மஞ்சளின் நடுவில் மோதிர விரலால் குங்குமத்தை எடுத்து பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த குண்டு மஞ்சளை பார்த்தவாறு ஓம் வராகி தேவியை போற்றி என்னும் மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை கூற வேண்டும். இவ்வாறு கூறி முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அன்றைய நாள் முழுவதும் இந்த குண்டு மஞ்சள் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் இந்த குண்டு மஞ்சளை பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். வருகின்ற பௌர்ணமி வரை இந்த குண்டு மஞ்சள் அப்படியே பணம் வைக்கும் இடத்தில் இருக்கட்டும். பௌர்ணமி அன்று அந்த குண்டு மஞ்சளை எடுத்து ஓடுகின்ற நீரில் போட்டுவிடலாம். இப்படி செய்வதன் மூலம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும், பணம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும், தரித்திரமாக இருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கும்.
கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் வராஹி அம்மன். இந்த வராஹி அம்மனை வளர்பிறை panjami நாளன்று இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு, ஒரு பித்தளை தட்டு, பித்தளை தட்டிற்கு மேல் பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசிக்கு மேல ஒரு குண்டு மஞ்சளை வைக்க வேண்டும். இந்த எளிமையான வழிபாட்டை வராஹி அம்மன் மீது நம்பிக்கை வைத்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக கேட்டது நினைத்தது நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.